அனைவருக்கும் வணக்கம். Study Every Day சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். கற்றது கையளவு, கல்லாதது உலகளவு. இந்த உலகத்தில் நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய விடயங்கள் எவ்வளவோ இருக்குது. அப்படி நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய விடயங்களை வழங்குறதே இந்த Study Every Day சேனலோட நோக்கம். இந்த காலத்தில் கற்றுக்கொள்ள வேண்டிய முக்கியமான விடயம், எல்லாருமே தெரிந்திருக்க வேண்டிய விடயம்னா அது ஏஐ தொடர்பாகத்தான். ஏஐ இந்த சொல்ல நாங்கள் எல்லாருமே அன்றாடம் வாழ்க்கையில் பல இடங்களில் கேட்டிருப்போம். சிலருக்கு இந்த ஏஐனா என்னன்றது தொடர்பான ஒரு சரியான தெளிவில்லாமல் இருக்கும். ஏஐ என்பதோட விரிவாக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட், அதாவது செயற்கை நுண்ணறிவு. நம்ம எல்லோருக்குமே வெவ்வேறுபட்ட திறமைகள் இருக்கும். நாங்கள் கற்ற விடயங்களை கொண்டு ஆக்கப்பூர்வமான ஒரு விடயத்தை உருவாக்குவதே நுண்ணறிவுன்னு சொல்லலாம். கட்டுரை எழுதுதல், கவிதை எழுதுதல், ஒரு மியூசிக் க்ரியேட் பண்ணுறது, வீடியோ க்ரியேட் பண்ணுறது, புதிய நவீன உபகரணங்களை வடிவமைக்கிறது, இப்படி ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒவ்வொரு விதமான திறமைகள் காணப்படும். மனிதனுக்கு ஆறறிவு காணப்படும்னு சொல்லுவாங்க. ஒரு விடயத்தை பகுத்தறியக்கூடிய திறன் மனிதனுக்கே காணப்படுகிறது. இது இயற்கையாக கிடைத்த வரம். இந்த பகுத்தறியக்கூடிய திறனை இயந்திரங்களிடம் உருவாக்குவதே செயற்கை நுண்ணறிவு என சொல்லப்படுகிறது. நாங்கள் வீட்டில் அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய இலத்திரனியங்கள் உபகரணங்களான கால்குலேட்டர், டிவி ரிமோட் இதெல்லாம் சாதாரணமாக நாங்கள் வழங்கக்கூடிய தகவலுக்கேற்ப துலங்களை மட்டும்தான் வெளிப்படுத்துது. இந்த துறைகளில் வந்து ஏஐ தொழில்நுட்பம் காணப்படலை. இந்த காலகட்டத்தில் நாங்கள் ஏஐ தொழில்நுட்பம் தொடர்பாக அதிக அளவில் பேசினாலும் இந்த ஏஐ தொடர்பான ஆய்வுகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்றாம் ஆண்டளவிலேயே ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறில் ஜான் மெகார்த்தி என்பவர் வந்து ஏஐ, அதாவது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சொல்ல உருவாக்கி அறிமுகப்படுத்தியிருக்காரு. இன்றைக்கி கல்வித்துறை, மருத்துவத்துறை, வணிகத்துறை, விவசாயத்துறை இப்படி எல்லா துறைகள்லையும் ஏஐ தொழில்நுட்பம் பயன்படுத்தக்கூடியதாக காணப்படுது. இன்றைக்கி எல்லா துறைகள்லையும் ஏஐ தொழில்நுட்பம் பயன்படுத்தக்கூடிய காரணத்தினால கல்வித்துறையிலையும் அது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக காணப்படுறதுனால பலரும் ஏஐ என்றால் என்ன, அதை பற்றி தெரிஞ்சுக்கொள்ளணும், ஏஐ தொழில்நுட்பத்தை நாங்களும் பயன்படுத்தணும்னு பல வழிகள்லையும் முயற்சி செய்கிறாங்க. ஆனால் இன்னும் ஒரு சிலர் ஏஐயா அப்படின்னா என்னதுன்னு கேட்கக்கூடியவங்களும் இருக்கத்தான் செய்கிறாங்க. மனிதனால் உருவாக்கப்பட்ட செயற்கை நுண்ணறிவான இந்த ஏஐ தொழில்நுட்பத்தினூடாக மனிதனுக்கு பல்வேறு நன்மைகள் காணப்படுவது போல நிறைய சவால்களும் காணப்படுது. இந்த ஏஐ தொழில்நுட்பத்தின் நன்மைகள் என்னென்ன, சவால்கள் என்னென்னன்றது தொடர்பாகவும், இந்த ஏஐ தொழில்நுட்பத்தை நாங்கள் அன்றாட நடவடிக்கைகளுக்கு எப்படியெல்லாம் பயன்படுத்தலான்றது தொடர்பாகவும் அடுத்து வரும் காணொளிகளூடாக அவதானிப்போம். உங்களுக்கு இந்த காணொளி பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி. கற்றது கையளவு, கல்லாதது உலகளவு. தொடர்ச்சியாக நாங்கள் புதிய விடயங்களை கற்றுக்கொண்டே இருப்போம். பாய் பாய்.